அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கும்ப ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் ஐந்தாவது மாதமான ஆவணி மாத ராசி பலன்கள் காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி ஆவணி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். ஆவணி மாதம் ஒன்று முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை சிம்ம ராசியில் சூரியன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். ஆவணி மாதம் செவ்வாய், புதன், சுக்கிரன் மூன்று கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சியாகிறார்கள். ஆவணி மாதம் பத்தாம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு செவ்வாய் பகவானும், சிம்ம ராசியிலிருந்து கன்னிராசிக்கு சுக்கிர பகவானும் பெயர்ச்சியாகிறார்கள். ஆவணி மாதம் ஆறாம் தேதி சிம்மராசியிலிருந்து கடகராசிக்கு புதன் பெயர்ச்சியாகி ஆவணி மாதம் பத்தொன்பதாம் தேதி மீண்டும் சிம்மராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஆவணி மாதம் பன்னிரெண்டாம் தேதி புதன் வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். கன்னிராசியில் கேது, ரிஷபராசியில் குரு, மீனராசியில் ராகு, கும்பராசியில் சனி. சந்திர பகவான் பூராட நட்சத்திரம் தனுசு ராசியிலிருந்து இந்த மாதத்தை தொடங்கி வைக்கிறார். ஒம்பது நகரங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி கும்ப ராசி அன்பர்களுக்கு ஆவணி மாத ராசி பலன்கள் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. இந்த ஆவணி மாதம் ஒம்பது நகரங்களும் நட்சத்திர பாத சார பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த அமைப்பு பார்த்திங்கன்னா எல்லோருக்குமே கிடுகிடுன்னு நல்லா வளர்ச்சியை கொடுக்கும். இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஆசைப்பட்டதை நிறைவேற்றி தர கிரக பலம் எல்லா ராசிக்காரர்களுக்குமே உண்டு. அதனால் வந்து எல்லாத்துக்கும் ஆசைப்படலாம். ஆவணி மாத கோச்சார பொது பலன் பார்க்கும்போது இந்த மாதம் தொழில் வேலை வளர்ச்சி நன்றாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்குள் குழப்பம், சண்டைகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புண்டு. தங்கம் வெள்ளி விலை சற்று குறையும். காய்கறி விலை சற்று உயரும். வண்டி கனரா வாகன தொழில் நல்லா வளர்ச்சி அடையும். ஆவணி மாதம் ரியல் எஸ்டேட்டில் இருந்து வந்த பாதிப்புகள் குறையும். ஆவணி மாத மழை பலன் பார்க்கலாம். ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை மேகாதிபதி சுக்கிரன் சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கும் போது மேகங்கள் சிங்கம் போல் கர்ஜிக்கும். இடி மின்னலுடன் கனமழை பொழிய வாய்ப்புண்டு. ஆவணி மாதம் பத்தாம் தேதி கன்னிராசிக்கு நேச நிலையில் சுக்கிரபகவான் வந்து கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது மழை அளவு சற்று குறையும். கும்ப ராசி அன்பர்களுக்கு ஆவணி மாதம் ஜென்ம ராசியிலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். அவர் வந்து புரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திற்கு பெயர்ச்சியாக போகிறார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரிஷபத்திலிருந்து மேச ராசிக்கு வருகிறார் நவாம்ச கட்டத்தில்.
ஜென்ம ராசியிலே சனி பகவான் வரும்போது எல்லா விஷயங்களும் மந்தமாக தான் இருக்கும். ஆகாத காரியங்கள், குடும்பத்திற்கு தெரியாத விஷயங்கள் கும்பராசி என்பர்கள் செய்யக்கூடாது. ஜென்மசனி நடக்கும்போது நீங்கள் வந்து யாரையும் குறை சொல்லக்கூடாது. யாரிடமும் மதிப்பு மரியாதை கும்பராசி என்பர்கள் எதிர்பார்க்கவும் கூடாது. இப்போ வந்து நீங்கள் மதிப்பு மரியாதை எதிர்பார்த்தீங்கன்னா ஏழரை சனி நடக்கும்போது மற்றவர்களிடம் மதிப்பு மரியாதை எதிர்பார்த்தோம்னா நமக்கு தான் அசிங்க அகுமானம் வரும். அதனால் வந்து மதிப்பு மரியாதையை கும்பராசி என்பர்கள் தற்போது எதிர்பார்க்க தேவையில்லை. கும்பராசிக்கு ஏழாவது வீட்டிலே களத்திரக்காரகன் சூரியன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். இது வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை துணையிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நிவர்த்தியாகும். திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் உடனே வரன் செட் ஆகும். உடனே இந்த மாதம் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பெலாம் உண்டு. ஏழாவது வீட்டிலே சூரிய பகவான் வரும்போது அவர் வந்து வெப்ப கிரகம். வாழ்க்கை துணைக்கு சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி சிறு சிறு நோய் நொடி தொந்தரவுகள் வரும். கும்பராசி என்பர்கள் அரசு காரியங்கள் மூலம் இந்த மாதம் வந்து ஆதாயம் உண்டு. அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம். அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் எல்லாம் எதிர்பார்க்கலாம். அரசு காரியங்கள் மூலம் கும்பராசி என்பர்களுக்கு நற்பலன்கள் உண்டு. நேர் ஏழாம் வீட்டிலே ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை சுக பாக்கியாதிபதி சுக்கிர பகவான் செவ்வாய் சனி பார்வையில் அமர்ந்திருக்கிறார். எதிர்பாலினவர்கள் வழி நன்மை உண்டு. புதிய ஆண் பெண் நண்பர்கள் வருவாங்க. அதே வழியில் எதிர்பாலினவர்கள் வழியில் சற்று கவனமாகவும் இருக்கணும். நண்பர்கள் உறவுகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் இந்த ஆவணி மாதம் கும்பராசி என்பர்களுக்கு நிவர்த்தியாகும். உங்கள் நண்பருக்கு நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவு, அவர் வந்து மருத்துவ செலவுலேருந்து நோய் நொடி தொந்தரவுலேருந்து மீண்டு வந்து விடுவாங்க. நண்பர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். ஏழாம் வீட்டிலே சூரிய பகவான் வரும்போது கொஞ்சம் வந்து அலைச்சல், அது வேலை விஷயமாக இருக்கலாம், தொழில் விஷயமாக இருக்கலாம், கம்யூனிகேஷன் தொடர்புகள் வழியில் கொஞ்சம் வந்து அலைச்சல் ஏற்படும். ஆவணி மாதம் ஆறாம் தேதி வரை ஏழாவது வீட்டிலே புதன் அமர்ந்திருக்கிறார். வக்கரகதியில் இருக்கிறார். அஷ்டம பூர்வ புண்ணியாதிபதி வக்கரகதியில் இருக்கும்போது கும்ப ராசி அன்பர்கள் பெரும்பாலும் வந்து உங்கள் மனைவி பிள்ளைகளிடம் எதிர்வாதம் வாக்குவாதம் செய்யாமல் இருப்பது நல்லது. நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லி உங்கள் பிள்ளைகளை வந்து சண்டை பிடிச்சி அவங்க வந்து கோவிச்சுக்குவாங்க. அவங்க வந்து தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. உங்கள் மனைவி பிள்ளையிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை நான்காம் வீட்டிலே சுகஸ்தானத்திலே குரு செவ்வாய் ஒரே நட்சத்திர பாதையில் சஞ்சாரம் செய்கிறார்கள். இந்த அமைப்பு பார்த்திங்கன்னா நிலபுல சொத்துக்கள் வழியில் ஒரு நன்மை உண்டு.
வீடோ மனையோ நிலமோ வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் வாங்கலாம். வீடு கட்டக்கூடியவர்கள் வீடு கட்டலாம். வீடு பராமரிப்பு வேலை செய்யலாம். வண்டி வாகன செலவுகள் குறையும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். அதற்குண்டான வாய்ப்புண்டு. ஆவணி மாதம் பத்தாம் தேதி ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு செவ்வாய் செல்கிறார். ஐந்தாம் வீட்டிற்கு செவ்வாய் பகவான் செல்லும் பொழுது மூத்த பிள்ளையிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கணும். சற்று நோய் நொடி தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புண்டு. தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு வருவதற்கான வாய்ப்புண்டு. கோச்சாரத்திலே ஐந்தாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் வரும்போது சித்தப்பா பெரியப்பா பங்காளிகளிடம் உங்கள் பிள்ளைகளிடம் கொஞ்சம் வந்து விட்டு கொடுத்து அனுசரித்து தான் செல்ல வேண்டும். ஐந்தாம் வீட்டிலே செவ்வாய் வரும்போது பிள்ளைகளுக்கு வந்து கோபதாபங்கள், அலைச்சல் அதிகமாக இருக்கும். இதை வந்து கும்பராசி என்பவர்கள் அறிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். கும்பராசிக்கு நான்காவது வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்கிறார். அவர் வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது விவசாயிகளுக்கு நல்ல மகசூல் தரும். ஆடு மாடு கால்நடை கோழி உபய வருமானம் நல்ல வளர்ச்சி உண்டு. நான்காம் வீட்டிலே தனித்த குருபகவான் அமர்ந்திருக்கும் போது உற்றார் உறவினர், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பக்கத்து வீட்டுக்காரர்கள் அவர்களிடம் பகை விரோதம் இல்லாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. கோச்சாரத்திலே நான்காவது வீட்டிலே தனித்த குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது வீட்டில் இருந்தாலும் ஒன்று தான், காட்டில் இருந்தாலும் ஒன்று தான். ஏன்னா வந்து வீட்டில் இருந்தாலும் மகிழ்ச்சி இருக்காது, காட்டுக்கு போனாலும் மகிழ்ச்சி இருக்காது. அந்த மாதிரியான ஒரு நிலையை சுகஸ்தானத்திலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது ஏற்படுத்துவார். ஆவணி மாதம் பத்தாம் தேதி எட்டாவது வீட்டிற்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். கோச்சாரத்திலே எட்டாவது வீட்டிலே சுக்கிர பகவான் வரும்போது கும்பராசிக்கு வந்து பாக்கியாதிபதி எட்டாம் வீட்டிலே கேதுவுடன் கூட்டணி சேர்கிறார். தாய் தந்தையரிடம் கும்பராசி அன்பர்கள் எகடாவாதம் விதண்டாவாத பேச்சுகள் தவிர்க்க வேண்டும். தாய் தந்தையருக்கு சிறு சிறு நோய் நொடி தொந்தரவு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வழிபாட்டில் வந்து தடங்கள் ஏற்படுத்தும். இந்த மாதம் வந்து ஆவணி பத்தாம் தேதிக்கு பிறகு குலதெய்வம் கோயிலுக்கோ அல்லது மற்ற இஷ்ட தெய்வங்களுக்கோ போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக இருக்கும். எட்டாவது வீட்டிலே ராகுவுடன் சுக்கிரன் கூட்டணி சேரும்போது கும்ப ராசி அன்பர்கள் எதிர்பாலினவர்களுடைய நட்பு கிடைக்கும். ஆண் பெண் நண்பர்கள் உண்டு. கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யம் பிரியம் போகச் சுகம் உண்டு. எதிர்பாலினவர்கள் வழியில் தகாத உறவு, கெட்ட பழக்க வழக்கங்கள் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. கும்பராசிக்கு இரண்டாவது வீட்டிலே ராகுபகவான் அமர்ந்திருக்கிறார். அவர் வந்து ஆவணி மாதம் உத்திரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். கோச்சாரத்திலே இரண்டாம் வீட்டிலே ராகு வரும்போது குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய நிலை பெரும்பாலும் இளைஞர்களுக்கு ஏற்படும். குடும்பத்தை விட்டு வீட்டை விட்டு வெளியில் போய் தங்கி வேலை பார்க்குற மாதிரியான நிலை ஏற்படும். கூட்டு குடும்பத்தில் வந்து ஒற்றுமையாக வாழ விடாது. அப்படியே கூட்டு குடும்பத்தில் இருந்தால் ஒற்றுமையாக இருந்தால் கை செலவுக்கு பணம் வராது. குடும்பத்தில் வந்து எப்போதும் ஒரு நிம்மதி இல்லாத பொழப்பாக கும்பராசி என்பர்களுக்கு இருக்கும். இரண்டாம் வீட்டிலே கருநாகப்பாம்பு சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் பேச்சில் கவனமாக இருக்கணும். மற்றவர்களுக்கு யாருக்கும் வாக்கு கொடுக்காம கும்பராசி என்பர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். கும்பராசிக்கு ஆறாம் வீட்டின் அதிபதி சந்திரபகவான் லாபத்திலிருந்து இந்த மாதத்தை தொடங்கி வைக்கிறார். பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆவணி மாதம் பணப்புழக்கம் உண்டு. கை செலவுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் செய்கின்ற வேலை செய்கின்ற தொழில் நல்ல வளர்ச்சி அடையும். லாபமுடன் இந்த ஆவணி மாதம் கும்பராசி அன்பர்கள் கடக்கலாம். கும்பராசி அன்பர்கள் இந்த ஆவணி மாதம் வாழ்க்கை துணையிடமோ பெற்ற பிள்ளைகளிடமோ கொஞ்சம் வந்து எதிர்வாதம் செய்யாமல் பகை போட்டி விரோதம் ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பது கும்பராசி அன்பர்களுக்கு நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.